എന്താ മോനെ ദിനേശ ന ഒറ്റയ്ക്കല്ല എൻ്റെ പിന്നാലെ ഒരുപാട് ആൾക്കാരുണ്ട് നോക്കോളൂ പാടങ്ങളുണ്ട് പാടത്ത് മയിലുകളുണ്ട് തെങ്ങുകളുണ്ട് ഇപ്പുറത്ത് മരങ്ങളുണ്ട് മലകളുണ്ട് കൂടാതെ അമ്പതാളുള്ള പൊലമുള്ള ഒരുത്തിനും കൂടി എൻ്റെ പിന്നാലെയുണ്ട് അമ്പതാളുള്ള പുലമുള്ള ഒരുത്തിനും കൂടി എൻ്റെ പിന്നാലെ ഉണ്ട് അവനങ്ങൾ കണ്ടാൽ നെട്ടും അവനാണ് ഇവൻ ഇവൻ എന്നെ തൊട്ടാൽ നിങ്ങളേക്ക് വിവരമറിയിക്കും ഇവൻ്റെ പേരാണ് ജോസഫ് ആ ഇല്ലടാ ജോസഫ് ആ എന്നെ തൊട്ടാൽ ഇവൻ വിവരമറിയിക്കും ഇവനാണ് എൻ്റെ പുലി എടിച്ചു പറഞ്ഞാൽ ഇവൻ ഇവൻ എനിക്കൊരു അമ്പതാളുള്ള ഫലമാണ് ഇവൻ അമ്പതാളുള്ള ഫലമാണ് നോക്കിക്കോളൂ ആ ഇവനാണ് ആള് അമ്പതാളുള്ള ഫലമാണ് തല്ലും പറഞ്ഞാൽ തല്ലും വെട്ടും പറഞ്ഞാൽ വെട്ടും കുത്തും പറഞ്ഞാൽ കുത്തും ഇല്ല ഒന്നേ നടക്കുള്ളൂ കുത്ത് இல்லை ஆ அதான் என்ன ஜோசப் ஆ இவன் டான்ஸ் கழிக்க மரனால் டான்ஸ் கழிக்கும் களிக்கடா ஒரு டான்ஸ் களிக்கடா ஒரு டான்ஸ் களிக்கடா கூட அவன் களிக்கும் டான்ஸ் கழிக்கும் வீடு நோக்கி களி களிக்கட டான்ஸ் களிக்கட நோக்கி களி ஆலபொக்கு தலைபொக்கு தலைபொக்கு இதா வீடு நோக்குதான் தலை முன்னிட்டு களி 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 கழிக்கு ஜோசப் கழிக்கு இதா ஆ அண்ணா ஆ களி களிி ஆ களி ஒரு களி கணிச்சு களிக்க மூளிக்கி தலைபொக்கி இது எந்த ஜோசம் ஒரு டான்ஸ் கழிக்க இங்கே உங்க இங்கே கழிக்கண்ட ஆ அங்கே தண்ணி கழிக்கண்ட நீ எந்த டான்ஸ் கழிக்கலான்னு ஏ நீ தலைபொக்கி கால் பூக்கிட்டு கலிச்சு வாங்கி கொடுக்கணும் ஆள் கருக்கு நான் இது டான்ஸ் கழிக்கணும் ஆ ஆ டான்ஸ் கால் கொண்டு கால் கொண்டு காலு கொண்டு களி காலு கொண்டு களி ஆ அங்கே தானே கொம்பு கொண்ட காலும் கொண்டு களி காலும் கொண்டு கழிக்கிறதே ம் நம்ம ரெண்டாடும் கூட களிக்கி ஆ கள களி களிக்க நல்ல வீடியோ எடுக்க பற்று ம் களி களி